நம பார்வதீபதயே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். மயிலாடுதுறை சிவபுரம் வேத சிவாகம பாடசாலை எனது குருநாதருடைய திருவடியை வணங்கி மகிழ்ந்து திருப்பள்ளி எழுச்சி 9வது பாடல் மற்றும் 10வது பாடலை சிந்திக்கின்றோம். மார்கழி மாதம் முழுவதும் ஒரு அரிய வாய்ப்பு எல்லாருக்கும். Tiruvempavai 20 பாடலும் திருப்பள்ளி எழுச்சி மொத்தம் 10 பாடல்கள். அதில் நிறைவு நாளாக போகி பண்டிகை என்று 9வது நாள், மொத்தம் 29 நாள் வரும். நம்ம சிந்திக்கிறது 29, 30ன்னு இந்த 30 நாள் கணக்கு பண்ணி திருப்பள்ளி எழுச்சி 9வது பாடல் மற்றும் 10வது பாடல் 2 பாடலும் ஒரே நாளில் சிந்திக்கிறோம். விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழும்பு அடியோங்கன் மண்ணகத்தே வந்து வாழ செய்தோனே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிறுதேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விண்ணையிலுள்ள தேவர்களாலும் நெருங்க முடியாத சிறந்த பொருளான சிவபெருமானே, உன்னை வணங்கும் அடியவர்களுக்கு நீ இந்த மண்ணுகுலருக்கு வந்து அருள் செய்து வாழ வைத்தாய். வளம் நிறைந்த திருப்பெருந்துறை வசிப்பவனே, பரம்பரை பரம்பரையாக உனக்கு பணிவிடை செய்யும் அடியவர்களின் கண்களுக்கு மட்டும் தெரிந்த இனிய தேனே, அடியடியா எண்ணகத்தை, அதை வழியடியோம் கண்ணகத்தேன் பாடுறார். இவாளெல்லாம் வந்து பரம்பரை பரம்பரையாக சுவாமிக்கு பூஜை பண்ணிட்டு வராங்க. நீக்கமர நிறைந்திருப்பவனே, நீயே இந்த உலகின் உயிர் எம்பெருமானே, நீ கண் விழித்தால் இந்த உலகம் வாழும் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல். இதில் முக்கியமான ஒரு வார்த்தையை போடுறாரு, வழியடியோம் கண்ணகத்தே நின்று கலித்தரு தேனேங்கிறார். பரம்பரை பரம்பரையாக, வழி வழியாக. அங்கே கோயிலில் இந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 1200 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாடல்லாம் பதிவாயிருக்கு, அவர் பாடியிருக்கார். அப்போ இந்த மாதிரியான பெருநகரங்கள்லாம் கிடையாது. அப்போ கோவில்னு பார்த்தா ஒரு கிராமத்தில் ஒரு சிவாலயம்னு, இப்போ திருப்பெருந்துறை இருக்குன்னு சொன்னால், ஆவுடையார் கோயில் இருக்குன்னு சொன்னாக்கா பெரிய சிவாலயமும் ஆவுடையார் கோயில் இருக்கும். அதே ஊரில் ஒரு Perumal கோயில் இருக்கும், பாடல் பெற்ற க்ஷேத்திரம் ஒரு Perumal வைணவத்தலம் ஒன்று இருக்கும். எல்லை தெய்வம் ஒரு பிடாரியம்மன் கோயில் இருக்கும், ஒரு கருமாரியம்மன் கோயில் இருக்கும், ஏதாச்சும் ஒரு எல்லை தெய்வம்னு எல்லையில் இருக்கும். இப்படி ஒரு நகர அமைப்பு, ஊர் அமைப்பில் இப்படி தான் இருக்கும். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, வழியடியோம் கண்ணகத்தே, வழியடியோம் கண்ணகத்தேன்னா வழி வழியாக பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, பரம்பரை பரம்பரையாக. பூஜை செய்வது மட்டும் பரம்பரை பரம்பரையாக வருதான்னு கேட்டாக்கா, எல்லா விஷயங்களும் இந்த கோயிலில் இருக்காருன்னு சொன்னாக்கா பூஜையில் அர்ச்சகர்லேருந்து ஆரம்பித்து மடப்பள்ளியில் இருக்கக்கூடியவங்க பரிஜாரகர்னு பேர். இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு கோவில் இருக்குன்னா அந்த கோவிலில் நந்தவனம்னு ஒன்று இருக்கும். இன்னும் பெரிய கோயில் இருக்குது. ஒரு கோயிலில் பூஜை பண்ணுறது முதல்ல அர்ச்சகர், அவங்களுடைய பரம்பரை, அவங்களுக்கு ஒரு வீடு. அதற்கப்புறம் பரிஜாரகர்னு பேர், அவங்களுக்கு உதவி செய்கிறவங்க, அவங்க 2 பேர் இருப்பாங்க. மடப்பள்ளியில் சமைக்கிறவங்க இருப்பாங்க. நந்தவனத்தில் தினந்தோறும் சுவாமிக்கு பூ பறித்து கட்டி கொடுக்குறவங்க குடும்பம் 2 இருக்கும். ஓதுவார்கள் குடும்பம் அந்த ஊரில் இருக்கும். நாதஸ்வர இசைக்கலைஞர்களுடைய குடும்பம் அந்த ஊரில் இருக்கும். சுவாமிக்கு வஸ்திரத்தெல்லாம் துணி சோர்ச்சி கொடுக்கறதுக்கு, வஸ்திரத்தெல்லாம் உலர்த்தி கொடுக்கறதுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும். இந்த குடும்ப அமைப்பு எல்லாம் எதை சார்ந்து இருக்குன்னு கேட்டாக்கா அந்த கோவில் சார்ந்து இருக்கும். இவங்க எல்லாமே பரம்பரை பரம்பரையாக அந்த வேலையை அந்த பூஜையை செஞ்சுட்டு வரவங்க. அவர்களுக்கு ஊதியம் கொடுப்பது அந்த கிராமத்தில் உள்ளவருடைய வழக்கம். ஏன்னா அந்த கிராமத்தில் பெரியவங்க இருந்தான்னு சொன்னாக்கா நம்ம ஊர் கிராமம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுடைய வேலை பூஜை செய்கிறது, உங்களுடைய வேலை பூ கட்டி கொடுக்கறது, உங்களுடைய வேலை தேவாரம் பாடுறது, நீங்கள் அதை சரியாக செய்யுங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் கொடுத்துறோம்னு சொல்லி அப்படி பொருட்களை கொடுத்தாங்க. அப்போ அந்த பொருட்களை வாங்கிட்டு சாப்பாட்டுக்கு உண்டான தானியங்கள்லாம் வாங்கிட்டு அவங்களுடைய வேலை பூஜை பண்ணுறது, தேவாரம் பாடுறது, பூ கட்டி கொடுக்கறது, 4 கால பூஜையும் விடாத வழுவாது செய்கிறது. 6 கால பூஜையாக இருந்ததுன்னா அதை விடாது செய்கிறது. செய்யும் பொழுது உலகத்தில் எல்லாம் சரியாக இயங்கின. இந்த மாதம் மும்மாறி போய்ந்து எல்லாத்துலேயும் அந்த ஒரு டைலாக் கேட்பாங்க இல்லையா ராஜாக்கள்லாம், அது எல்லாம் சரியாக நிகழ்ந்த காலம் அந்த காலம். நம்ம சுவாமிகிட்ட போய் பெரிய விருட்சம் மரம் வளரணும் அப்படின்னா எங்கே கொண்டு போய் தண்ணி ஊற்றணும்னா வேரில் கொண்டு போய் தண்ணி ஊற்றணுமே ஒழிய ஒவ்வொரு கிளையும் ஒவ்வொரு இலையாக பார்த்து தண்ணி ஊற்றினா மரம் பெருசாக வளர்ந்துருமா? வளராது. உலகங்கிற வேர் எங்கே இருக்குன்னு கேட்டாக்கா கோவில் அப்படிங்கிற ஒரு இடத்துல இறைவங்கிற பேரில் இருக்குது. அப்போ அந்த உலகங்கிற விருட்சம் பெருசாக வளர்ந்து எல்லா நாட்டு மக்களும் நல்லா சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படின்னா வேறாக இருக்கக்கூடிய இறைவன்கிட்ட போய் நாம் எல்லா பூஜை புனஸ்காரம் எல்லாம் செய்யணும். அப்போ மரங்கிற உலகம் நல்ல பெரிய விருட்சமாக வந்து காய் கனி எல்லாம் கொடுத்து மக்களை சுகபோகமாக வாழ வைக்கும், எல்லாருக்கும் நிழல் தரும். அப்போ நாம் போய் எந்த விதமான கிளையிலையும் வேர்லையும் தண்ணி ஊற்ற வேண்டாம். இறைவனுங்கிற வேரில் போய் விருட்சத்தில் அந்த வேரில் போய் நம்ம தண்ணி ஊற்றினா போகிறோம். இது எல்லாருமே என்ன பண்ணான்னா பரம்பரை பரம்பரையாக வந்தது ஒரு காலத்தில்.
காலங்கள் மாற, சூழ்நிலைகள் மாற, எல்லாமே மாறி போயிடுது. அந்த விஷயத்தை மாணிக்கவாசக சுவாமிகள் கரெக்டாக பதிவு பண்ணுறார். பரம்பரை பரம்பரையாக அப்படிங்கிறார். சில பேர் நினச்சிட்டு இருப்பாங்க பரம்பரை பரம்பரைன்னா அந்த பூஜை பண்ணுறவங்க மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒரு காலத்தில் வழி வழியாக செஞ்சவங்க தான் அந்த வழிபாட்டு முறை, கோயில் விஷயங்கள் எல்லாத்தையுமே. அந்த விஷயத்தை 1200 வருஷத்துக்கு முன்னாடி பதிவு பண்ணியிருக்கார். இதெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். இந்த திருப்பள்ளி எழுச்சி இன்னும் 10வது பாடம் நம்ம சிந்தனை பண்ணி மறுநாள் நமக்கு தை மாத பிறப்பு. நம்ம அந்த ஒரு மாதம் சுவாமிகிட்ட போய் பூஜை பண்ணிகிட்டே வரோம், பாவி நோன்பு இருந்துகிட்டே வரோம். அதுக்கப்புறம் என்ன, தை பிறந்தால் வழி பிறக்கும். ஆக சுவாமிகிட்ட நாம் எல்லா விதமான வழிபாட்டுக்கு முறையும் சிந்தித்து சரியான வழிகாட்டியோடு நாம் சுவாமியை பூஜை பண்ணி எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் பிரார்த்தனை பண்ணிட்டு அதனுடைய தொடர்ச்சியாக 10வது பாடலையும் சிந்திப்போம்.